எழுத்தாளர் ஜூலியஸ் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் தாலுகா தென் நெற்குன்றம் எனும் கிராமத்தில் பிறந்தவர். இளமையில் வறுமை, வறுமையிலும் கிராமிய கலைகளை கற்றுத் தேர்ந்தவர். தான் கற்றதை தன்னோடு வைத்துக் கொள்ளாமல் பிறருக்கும் கற்றுக் கொடுத்தவர். ஆப்பிரிக்கா, ஜெர்மன், நெதர்லாந்து, பெல்ஜியம் போன்ற நாடுகளில் கிராமிய கலைகள் கற்றுத்தர மிஸ்யோ எனும் தொண்டு நிறுவனத்துடன் இணைந்தவர். இதன் மூலம் கிடைத்த ஊதியத்தை வைத்து உயரீர் வலுவாக்க மையம் ஒன்றை உருவாக்கி 100க்கும் மேற்பட்ட ஏழை எளிய பிள்ளைகளுக்கு கல்வி வழி காட்டியவர். விளிம்பு நிலை மக்கள் குறித்த ஊருக்கு ஒரு குடி எனும் தனது முதல் படைப்பிற்கு எழுத்தாளர் ஜூலியஸ் அவர்களுக்கு இந்த ஆண்டுக்கான சு. சமுத்திரம் நினைவு விருதினை வழங்குவதில் பெருமிதம் கொள்கிறது தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம்.